இந்தியா வந்த அமெரிக்க ட்ரோன்கள் இனிதான் பாகிஸ்தானுக்கு கச்சேரி. பல்காமில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் மீது தாக்குதல் நடத்தியது. இந்தியாவின் பிரம்மோஸ், ஆகாஷ் ஆகிய ஏவுகணைகள் இந்தியாவுக்கு தோள் கொடுத்த நிலையில் ரஷ்யாவின் எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் பாதுகாப்பு அமைப்பு, பிரான்சின் ரஃபேல் விமானங்கள் இந்தியாவுக்கு உறுதுணையாக இருந்தன. இந்த நிலையில் தனது ஆயுத பலத்தை மேலும் விரிவாக்கும் வகையில் பல்வேறு ஆயுதங்களை இந்தியா கொள்முதல் செய்ய இருக்கிறது. அந்த வகையில் தற்போது ஏஐ தொழில்நுட்பத்தில் இயங்கும் அமெரிக்க தயாரிப்பு விபாட் ட்ரோன்களை இந்தியா வாங்கியிருக்கின்றன. கடந்த பல ஆண்டுகளாகவே இந்திய இராணுவத்திற்கு அதிக நிதி ஒதுக்கி வருகிறது. தற்போது பாகிஸ்தான் இந்தியா இடையிலான மோதலின் போது கடந்த காலங்களில் இந்தியா பலப்படுத்தி வந்திருந்த இராணுவம் சிறப்பாக செயல்பட்டது. முப்படைகளும் இணைந்து பாகிஸ்தானுக்கு பலத்த சேதத்தை ஏற்படுத்தின. குறிப்பாக வான்வழி தாக்குதலில் பல்வேறு உபகரணங்கள் இந்தியாவிடம் இருந்தன. மேலும் பாகிஸ்தான் ஏவுகணைகள், ட்ரோன்கள் ஆகியவற்றை அழிக்க இந்தியாவின் பாதுகாப்பு வான் அமைப்புகளும் ரஷ்யாவிடமிருந்து பெற்ற எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்புகளும் மிக உறுதுணையாக இருந்தன. இந்த நிலையில் இராணுவம் தேவைக்கேற்ப கூடுதல் ஆயுதங்களை வாங்கிக் கொள்ள மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே அமெரிக்காவின் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தில் தயாரிக்கப்பட்ட நவீன விபாட் ட்ரோன்களை இந்தியா வந்திருக்கிறது. கடந்த மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக ரஷ்யா உக்ரைன் இடையிலான போர் நடைபெற்று வரும் நிலையில் செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்கள் உக்ரைன் பயன்படுத்தியது. இதனையடுத்து காமிகாசோ என்ற பெயரில் ரஷ்யாவும் செயற்கை நுண்ணறிவு ட்ரோன்களை அறிமுகப்படுத்தியது. டுவிக் என அழைக்கப்படும் இந்த வகையான ட்ரோன்கள் எதிரிகளின் பாதுகாப்பு அமைப்புகள், கவச வாகனங்கள், இராணுவ தளவாடங்கள் நூற்றி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் பறந்து சென்று முப்பது கிலோமீட்டர் தூரம் வரை இருக்கும் இலக்குகளை தாக்கும். முழுக்க முழுக்க தானியங்கி முறையில் செயல்படுத்தப்படும் இந்த ட்ரோன்கள் ஜாமர்கள், ஜிபிஎஸ் மற்றும் வழிகாட்டி அமைப்புகள் முடக்கப்பட்டாலும் இலக்கை வெற்றிகரமாக தாக்கிவிட்டு திரும்பும் என்று குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் அமெரிக்காவின் ஆண்டூரில் மற்றும் சீல்டு ஏஐ போன்ற நிறுவனங்கள் விபாட் மற்றும் நோவா ஆகிய செயற்கை தொழில்நுட்ப ட்ரோன்களை தயாரிக்கின்றன. இந்த ட்ரோன்கள் செயற்கை நுண்ணறிவு காட்சி, நேவிகேஷன் ஆகியவற்றின் மூலம் இலக்குகளை கண்காணித்து துல்லியமாக தாக்குதல் நடத்த முடியும். மேலும் எல்லா விதமான சூழல்கள், அனைத்து விதமான காலநிலைகள் சமாளித்து இந்த ட்ரோன்கள் செயல்படக்கூடியவை. போர் விமானங்கள் அதிக அளவில் செலவு பிடிக்கக்கூடியவை. இதனால் விமானிகள் இறப்பு போன்ற சம்பவங்களும் நடக்க வாய்ப்புள்ளது. வரும் காலங்களில் முழுக்க முழுக்க ட்ரோன்கள் மூலம் போர்கள் நடக்கும் என கணிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அமெரிக்காவிடம் விபாட் ட்ரோன்களை இந்தியா கேட்டிருக்கிறது. தற்போது அவை இந்தியா வந்திருக்கின்றன. எம்எக்ஸ்யூ முப்பத்தைந்து என்று அழைக்கப்படும் இந்த ட்ரோன்கள் செங்குத்தாகவே தரையிறக்கவும் மேலே எழுப்பவும் முடியும். இந்த ட்ரோன்களுக்கு தனியாக ஆபரேட்டர் தேவையில்லை. தானாக இலக்கை தேர்வு செய்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் வரை சென்று இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. இதில் சுமார் பதினோரு கிலோ எடை கொண்ட வெடிப்பொருள்கள் எடுத்து செல்லலாம். இந்த ட்ரோன்கள் அமெரிக்காவின் யுஎஸ்எஸ் மைக்கேல் மான்சூரில் பயன்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட நிலையில் தற்போது அது இந்தியாவுக்கும் வந்துள்ளது. தொடர்ந்து இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.